ஐயா தள்ளட்டுங்களா? ஐயா தாத்தா தள்ளட்டுமா? உட்காருங்களா? தள்ளவா? தள்ளவா?
ஆ
தள்ளவான்னு கேட்டேன், காது கேட்கலையா?
செய்யாறு போகணுமா?
ஆஹா, தள்ளவான்னு கேட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன விற்கிறீங்க?
தள்ளிக்கிட்டு போ, அப்படி போய் ஏறு.
சரி, என்ன விற்கிறீங்க?
எச்சூர் சாமான் சாமான் பிளாஸ்டிக்லாம்
என்ன விற்கிறீங்க? எவ்வளோ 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 என்ன இருக்கு?
என்ன வேணும்?
அப்படி வந்துடுங்க.
பிளாஸ்டிக் சாமான்,
என்னென்ன சாமான் வச்சுருக்கீங்க?
மனை, டீ வெடி, தண்ணி வெடி, மக்கு, சோப்பு டப்பா, கண்ணாடி
கண்ணாடி கொடுங்க. கண்ணாடி.
கண்ணாடி.
ஆ
ஆ இரு
இரு, வண்டியை ஓர தள்ளிக்கலாம்.
இரு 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 சொல்லிட்டேன். இது மாதிரி விட பெருசாக இருக்குது, பெருசு எடுத்துக்கோ.
இல்லை, அது போதும் ஐயா, இதுவே போதும்.
அதே போதுமா?
ஆ
எடுத்துக்கோ.
எவ்வளோ ஐயா?
ஓ நாற்பது நாற்பது.
எவ்வளோ? நாற்பது ரூபாவா? ஓகே. வேறு என்ன வச்சுருக்கீங்க? வேறு என்ன இருக்கு?
வேறு என்ன கரண்டி பெருசு மக்கு வேணுமா? நல்லாயிருக்கும். லைலான்
மக்கா?
அண்ணை குத்தி கரண்டி கெந்தி கரண்டிலாம் கனமாக இருக்கும்.
மக்கில் ரெண்டு கொடுங்க.
பெருசு தரேன், அதுதான் இருக்கும். ஒரு வருஷம் வருது. நல்லா ஒரே கலரில் கொடுத்துருவா.
எப்படின்னா கொடுங்க.
நாற்பது ரூபா. நாற்பது நாற்பது எண்பது, இது இரண்டாங்க எட்டு மூணாங்க பன்னெண்டு, நூற்றி இருபது. இது முப்பது ரூபா. இது அரை லிட்ரு, இது ஒரு லிட்ரு.
சரி, ஓகே, இது போதும்.
ஜனத்துங்களுக்கு விற்கிற வேலை தான் உனக்கு.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க இந்த தொழில்?
நூற்றி இருபது.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க இந்த தொழில்? எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
இரு வரேன். எண்பத்தி நாலுலேருந்து சுற்றுறேன் வில்லேஜை.
ஓ,
இது நம்ம ஊர் என்ன ஊர்?
நான் வந்தவாசி.
வந்தவாசியா?
நீங்கள் நீங்கள் எந்த ஊர்?
தென்னாங்கூர் கோயிலாண்ட நம்மளுக்கு கடைக்குது. ஆ, பையன் பார்த்துக்கிறான்.
அப்படியா?
நான் வில்லேஜ் சூச்சிங்கிறேன்.
ஆ ஆ. ஓ,
எண்பத்தி நாலுலேருந்து வந்தவாசின்னா மைசூர் எடுத்தாப்புல ஒரு பாய்க்கிறார் தெரியுமா?
தெரில ஐயா.
மாதா கோயிலுக்கு இது இல்லை, கிறிஸ்டின் கோயில் கீ ரோட்டில், அது ஏற்றாப்புல ஒரு பாய் இல்லை, அவர் கோல் லைனு, அவர் நானும் ஒரே சர்வீஸு.
ஆ ஆமாம். ஆ ஆ. ஓ, கவர் இருக்கா? கவர் இருக்கா?
ஆ, கவர் இல்லைப்பா, இரு வர ஏன்னா ஒரு கவர் ஏற்று கொடுத்தா.
கவர். சரி வேண்டாம் வேண்டாம், நான் பேக்கில் வச்சுக்கிறேன்.
ஆ
வந்தவாசியே தான் ஐயா. சில்லறை வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
ஆ
சில்லறை வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
இருக்கட்டுமா?
ஆ வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. ரைட்டு.
எத்தனை என்ன வயசாகுது?
ஆ,
என்ன வயசாகுது?
ஐம்பத்தி நாலில் பிறந்தேன்.
ஆ
எழுபது எழுபத்தி ரெண்டு ஆரம்பம், எழுபத்தி ரெண்டு.
ஓகே ஓகே.
என்ன பண்ணுறது?
சாப்பிட்டீங்களா?
ஆ, நாஷ்டா பண்ணிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? ஆ
இதோ வீட்டுக்கு போக போகிறேன், எச்சூருக்கு எச்சூருக்கு போக போகிறேன்.
சரி சரி. இப்போ மதியானம் சாப்பிட்லையா?
ஆ ஆ இதோ நான் வீட்டை போய் சாப்பிட்ருவேன்.
மதியம் சாப்பிட்லையா?
இதோ இருக்குது வீடு.
சரி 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 ஐயா. சரி பார்த்து போங்க,
என்ன அங்கே ஒரு கோயிலுக்கு போய்க்கிறியா?
போய்க்கிறேன்.
இந்த பாரு, இப்படி உள்ளே இப்படி வந்து இப்படி போகிறல, ஃபஸ்ட்டு கடை பையன் இருப்பான், செல்வம் செல்வம்னு. இந்த பாரு, கடை ஃபஸ்ட்டு கடை நம்மளுக்கு தான். அந்த இப்படி மேற்காவில் ஒரு மண்டபம் இதில் எழுத்த எழுத்த கடை நம்ம கடை.
சரி ஓகே.
பையங்கிறான், நான் வெளியே.
சரி ஐயா, நான் வரட்டுமா?
ஆ ஆ நீ கிளம்பு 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 கிளம்பு.
நான் கிளம்புறேன், வரேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆ போயிட்டு வேணாம். ஆ ரைட்டு.
என்ன ஐயா?
என்னை பொறுத்தளவுக்கு அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது.
ஆ
பையங்கிறான், நம்ம தொழிலுக்கு போகலன்னா கூட அவன் எதுவும் சொல்ல போகிறதில்ல.
ஆ ம்.
இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம போகணும்.
உங்களை பார்த்தேன், நீங்கள் உங்களை பார்த்தேன்.
ஆ ஆ
நீங்கள் அங்கேருந்து கஷ்டப்பட்டு தள்ளி வந்தீங்க.
ஆ
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, உதவி பண்ணணும்னு தோணுச்சு, அதனால பண்ணேன். சரிங்களா?
ரொம்ப சந்தோஷம் சாமி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா.
ஆண்டவா முருகா, நல்லா இருப்ப நீ.
சரி பார்த்து. ஆ ஓகே, நன்றி. போங்க நீங்கள்.
ஆ ரைட்.
ஷர்ட்டு வேறு இல்லை ஐயா உங்களுக்கு? ஷர்ட்டு வேறு இல்லையா?
ஆ
ஷர்ட்டு வேறு இல்லையா? ஷர்ட்டு ஷர்ட்டு வேறு இல்லையா?
சர்ச்சை இருக்குது, வீட்டில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 ஐயா.
கொஞ்சம் வெயிலில் டைமில் இதெல்லாம் போடுறேன். நல்ல சர்ச்சை இருக்குது. வெளியே போ ஐக்கு ஆகிட்டு இல்லை, பேஜாராக இருக்கா?
சரி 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 வரேன் ஐயா.
ஆ ஆ போயிட்டு போயிட்டு.